Hello friends, welcome to our channel Aha wow MM TV.
நல்லதே நடக்கும், உங்கள் நம்பிக்கை நிறைவேறும். Hello, welcome friends, welcome to our channel Aha wow MM TV. நாம இன்னைக்கு எங்க இருக்கோம்? நம்ம திருச்செந்தூர் போற வழியில தூத்துக்குடி மாவட்டம் செய்துங்கநல்லூர் பேபி ஹன்சிகா, பேபி ஆர் ஹன்சிகா. பாருங்க, நம்ம சேனலுக்கு தொடர்ந்து 3 நாளுக்கு மேல அவங்க திறமையை நம்ம சேனல்ல வெளிக்காட்டிட்டு இருக்காங்க. இன்னைக்கு என்ன திறமையை வெளிக்காட்டுறாங்க அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Welcome.
Thank you sir.
இன்னைக்கு என்ன பண்ண போறீங்க பாப்பா?
இன்னைக்கு வந்து நான் யோகா.
யோகா பண்ண போறாங்க. இன்னைக்கு யோகா என்ன மாதிரி பண்றாங்க அப்படிங்கறத நம்ம இந்த வீடியோக்குள்ள பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பாப்பா, நீங்க யோகா எந்த வயசுல கத்துக்க ஆரம்பிச்சீங்க?
நான் தேர்ட்ல இருந்து எங்க ஸ்கூல்ல கிளாஸ் உண்டு, அதுல நான் எக்ஸ்ட்ரா கிளாஸ்ல அந்த யோகா சேர்ந்தேன்.
எக்ஸ்ட்ரா கிளாஸ்ல யோகா கத்துக்க ஆரம்பிச்சிருக்காங்க தேர்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து. உங்களுக்கு யோகா கத்து கொடுத்த, ஆரம்பத்துல கத்து கொடுத்த மாஸ்டர் இருப்பாங்க. இப்போ கத்துக்கிட்டு இருப்பீங்க, நீங்க வெளியில கத்துக்கிட்டு இருக்கலாம், இல்ல ஸ்கூல்லயும் கத்துக்கிட்டு இருக்கலாம். யோகா மாஸ்டர்ஸ பத்தி சொல்லலாமா?
நான் வந்து தேர்டில் உள்ள மாஸ்டர்கிட்ட தான் ஃபோர்த்து ஃபிஃப்த்து 3 வருஷமா படிச்சிட்டு இருக்கேன். யோகா மாஸ்டரோட பேர் வந்து அழகேச ராஜா, மேமோட நேமு சத்யா. இவங்க ரெண்டு பேர் தான் எனக்கு வந்து யோகா சொல்லி கொடுக்காங்க. இவங்க வந்து எனக்கு எந்த இதுனாலும் முன்னாடி என்னைய விட்டு செய்ய விடுவாங்க. அவங்களோட பிள்ளை மாதிரி எங்களை வந்து முன்னாடி விட்டு நல்லா பார்த்துக்கிடுவாங்க. அவங்க ரெண்டு பேரையுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சூப்பர். யோகா கத்துக்கணும், நீங்க பேசுறீங்க, டான்ஸ் பண்றீங்க, பாடுறீங்க, ஓகே. இந்த வயசுல இவ்வளவு திறமைகள் இருக்கிறத வந்து ஒரு குழந்தைக்கு ஒரு திறமை இருக்கலாம், ரெண்டு திறமை இருக்கலாம். அது பிறக்கிற குழந்தைகள் எல்லாருமே ஞானத்தோட தான் பிறக்கிறாங்க. எல்லா குழந்தையுமே பயங்கர, இப்போ உள்ள அது இந்த ஜெனரேஷன் குழந்தைங்க பாத்தீங்கன்னா எல்லாருமே பயங்கர அதி புத்திசாலியா தான் பிறக்கிறாங்க. அப்போ ரெண்டு திறமைகளோட தான் பிறக்கிறாங்க. ஆனா மூணு திறமைகளுக்கு மேல அஞ்சு திறமைகள் இந்த மாதிரி உங்ககிட்ட எண்ணற்ற திறமைகள் இருக்கிறத பார்க்க முடியுது. அப்போ இந்த யோகாங்கிற வித்து எங்க இருந்து வந்தது? யாரு முதல்ல யோகா எங்க எந்த யாரு உங்களுக்கு யோகா கத்துக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தை தூண்டினதுமா?
நானாதான் எனக்கு வந்து யோகானால ரொம்ப பிடிக்கும். நானா தான் யோகாவுக்கு ஸ்கூல்ல வந்து எக்ஸ்ட்ரா கிளாஸ்ல பரதநாட்டியம், ஸ்கேட்டிங், சிலம்பம், யோகா இதெல்லாம் உண்டு. அதுல வந்து யோகா நம்ம சேரலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோகா சேர்ந்தேன்.
நீங்களா தான் சேர்ந்தீங்க. Wow, super super super. Yoga பாத்தீங்கன்னா யோகா செய்யறது ஈஸியா கஷ்டமா? யோகா செய்தா எந்த அளவுக்கு நமக்கு நல்லதுமா?
யோகா செய்யறது வந்து இப்போ வந்து நிறைய சாப்பிட்டு குண்டா இருப்பாங்க. அவங்களுக்கு தான் இந்த யோகா செஞ்சா வந்து அவங்க உடம்பு நல்லா ஒல்லியா ஃபிட்டா இருக்கும்.
சரி, யோகா பண்றதுனால நம்ம நோய்கள்லாம், உடம்புல நோய்கள்லாம் இருக்கும் தானே? அந்த நோய்கள்லாம் குறையும் தானே?
ஆ, குறையும்.
என்ன நோய் இல்லாம குறையும்?
உடம்புல உள்ள வெயிட்டு, அடுத்து
சுகர், சர்க்கரை நோய் குறையும் தானே?
சுகர், அடுத்து
உடம்பு ஸ்லிம்மா வச்சுக்கலாம், அப்படிதானே?
ஃபிட்டா வச்சுக்கலாம்.
உடம்பு ஃபிட்டா வச்சுக்கலாம். அப்போ நீங்க யோகா பண்றீங்க, அப்படிதானே? யோகா உங்களுக்கு தெரிஞ்ச ஆசனாஸ், பிடிச்ச ஆசனாஸ் இருக்கும்ல, இந்த ஆசனாஸ் பேர் சொல்லுங்க பார்க்கலாம்.
சக்கராசனம், பத்மாசனம், இந்த ரெண்டுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
Okay, super super super. நண்பர்களே பாருங்க, பாப்பா அழகா டான் டான்னு சொல்லிட்டு இருக்காங்க. நமக்கு நான்காவது நாளாக அவங்களுடைய பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. பாப்பா இப்போ ஆசனாஸ் செய்ய போறாங்க. வாங்க வீடியோக்குள்ள ஆசனாஸ் பார்க்கலாம்.
இவ்வளவு நேரம் ஆசனா செய்து அழகா பண்ணீங்க. Super, hands off. பாப்பா, நீங்க யோகா பண்றீங்க, டான்ஸ் பண்றீங்க, பேசுறீங்க, இவ்வளவு திறமைகள் இருக்கு, அப்படிதானே? இப்போ நம்ம வியூவர்ஸ், நம்ம சேனல் நண்பர்கள் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த யோகா மற்றும் மற்ற திறமைகள் பள்ளி மாணவர்களா இருக்கட்டும், கல்லூரி மாணவர்களா இருக்கட்டும், பேரண்ட்ஸ், பெற்றோர்கள், வயோதிகர்கள் யாரா வேணா இருக்கட்டும், இந்த யோகா பண்றதுக்கான ஐடியாஸ், அப்புறம் மற்ற திறமைகள் வளர்த்துறதுக்கா இருக்கட்டும், அவங்களுக்கு சம் டிப்ஸ் கொடுக்கலாமா?
நீங்க வந்து மருத்துவமனைக்கு பாத்தீங்கன்னா அதுல நிறைய கூட்டமா இருக்கும். அது தவிர்க்கணும்னா நீங்க வந்து இந்த யோகா செஞ்சீங்கன்னா அதை வந்து நம்ம விலகிடலாம். எங்க வீட்டுல எங்க அம்மா அப்பா செய்வாங்க. அது நான் வந்து கிளாஸ்க்கு சேர்ந்ததே நான் எங்க வீட்டுல வந்து எங்க அம்மாட்ட கேட்டேன், நான் சேரட்டுமான்ட்டு. உனக்கு விருப்பம் இருந்தா நீ எதுலனாலும் சேருன்னு சொன்னாங்க. அதனால நான் அதுல வந்து சேர்ந்தேன். எங்க வீட்டுல எங்க அம்மா அப்பா வந்து நான் செய்யும்போது என் கூட சேர்ந்து எங்க அம்மா ரெண்டு மூணு எக்ஸசைஸ்லாம் செய்யும். அது மாதிரி நீங்களும் செஞ்சீங்கன்னா அதே மாதிரி என்னைய மாதிரி இருக்க குழந்தைங்க உங்களை பார்த்து செய்வாங்க. அதனால யாரா இருந்தாலும் இது மாதிரி செய்யுங்க. அதான் என்னோட இது.
யோகா பண்றது பெருசு, அப்படிதானே? ரொம்ப நல்லது, உடம்புக்கு நல்லது, அப்படிதானே? ஓகே, ரொம்ப நன்றி. பாப்பா, சூப்பரா உங்களோட டேலண்ட்ஸ் எல்லாம் வெளியில கொண்டு வந்துட்டு இருக்கீங்க. இன்னும் உங்ககிட்ட நிறைய இன்டர்வியூ நாங்க எடுப்போம். எங்களுக்கு உங்க இன்டர்வியூ நிறைய தரணும். நம்ம நண்பர்களுக்கு, நண்பர்களே பாருங்க, பாப்பாவோட திறமைகள் பல நம்ம சேனலுக்காக அவங்க பேட்டி கொடுத்துருக்காங்க. பாருங்க, முடிஞ்ச வரைக்கும் பாப்பாவோட திறமைய வெளியில கொண்டு போய் சேர்க்கறது நீங்களா தான் இருக்கணும். நீங்க நினைச்சா இந்த பாப்பாவை வெளி உலகத்துக்கு கொண்டு வர முடியும். முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முக்கியமா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே. பாப்பா, நன்றி சொல்லிடலாமா?
Thank you. அடுத்த வீடியோல நம்ம எல்லாரும் சந்திக்கலாம் friends.
Thank you. God bless you. Thank you. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அனைவருக்கும் நன்றி.